நீங்கள் கொதிக்கிற தண்ணியை ஊற்றுனீங்கனாலே போதும், ரசம் ரெடி ஆயிரும். கொத்தமல்லி கருவேப்பிலை கிடைச்சா போதுங்க, இல்லைன்னா அதுவுமே வேணாம், எல்லாம் சேர்த்துருக்கோம் நம்ம. ஆனால் வீட்டில் இருக்கும் போது நீங்கள் தக்காளி இதெல்லாம் சேர்த்துக்குங்க. இதில் நமக்கு வந்து தக்காளி வேணும்னா தக்காளி ரசத்துக்கு தக்காளி சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் பருப்பு ரசம் செய்கிற மாதிரி இருந்தால் பருப்பு தண்ணி இதில் சேர்த்துக்கலாம், அவ்வளோதான். ஆனால் ரசம் வந்து சூப்பராக இருக்கும். இது எதுவுமே சேர்க்க வேண்டாம். இது புதுசாக கல்யாணம் ஆன பிள்ளைங்களுக்கும் சரி, வயசானவங்களுக்கும் சரி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது சாதாரணமாக ரசப்பொடி அப்படிங்கிறது வந்து நம்ம புளியும் பூண்டும் சேர்க்க மாட்டோம். இது இன்ஸ்டண்ட்டாக வைக்கிறது. இது வந்து ரொம்ப அவசரமாக இருக்கிற நேரத்தில் இந்த ரசப்பொடியை யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க, இதை எப்படி ஈஸியாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்க, இப்போ வந்து நான் என்ன பண்ணுறேன், எல்லாமே இந்த கரண்டியில் மெஷர்மெண்ட் எடுத்திருக்கேன். அதை வச்சே நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இதில் வந்து ஒரு கால் கரண்டி அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் நல்லா பொரியணும், அதுக்காக ஃபஸ்ட்டு இதை சேர்த்துக்குவோம். நல்ல ஒரு உடுப்பி ஹோட்டல்லாம் போனோம்னா ரசம் நல்லா இருக்கு பாருங்க, அந்த மாதிரி இருக்கும் டேஸ்ட்டு. இதுலயே நம்ம என்ன பண்ணலாம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு, அதாவது இந்த கரண்டியிலன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. அப்போ ஒரு மணம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது கல்யாண வீட்டிலலாம் வைக்கிற sambar பொடி மாதிரி இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். லேசாக பொரியட்டும். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், ஒவ்வொன்றா சேர்த்துக்குவோம். இப்போ இதில் மல்லி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 2 3 4 6 கரண்டி அளவுக்கு முழு மல்லி சேர்த்துக்கலாம். இது எதுவுமே வந்து ரொம்ப வந்து ப்ரௌன் கலர்லலாம் வறுபடக்கூடாது, எல்லாமே சூடு ஏறினா போதும். இப்போ நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் வந்து இந்த கரண்டிலேயே 2 கரண்டி அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம்.
மிளகு வந்து 3 போட்டுக்கலாம். 1 2 3 அளவுக்கு சேர்த்துக்குவோம். ஜீரகம் ஜாஸ்தியாக இருக்கணும், மிளகு கம்மியாக இருக்கணும். அதுக்கப்புறம் அதே கரண்டியிலே காய வச்ச பூண்டு ஒரு கரண்டி அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போ காரத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து நான் ஒரு 10 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா காஷ்மீரி சில்லி வந்து ஒரு 3, இதுலேயே ஒரு 6 இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை. இதுவுமே நல்லா பாருங்க, நல்லா மொறு மொறுன்னு இருக்கு பாருங்க. இந்த மாதிரி காய வச்சு எடுத்து வச்சுக்கணும். பாருங்க, இப்போ எல்லாமே நம்ம வறுத்தாச்சு, நல்லா மணம் வந்துருச்சு. ரசப்பொடியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வறுக்கக்கூடாது. நல்லா இந்த அளவுக்கு நல்லா சூடு ஏறினா போதும். நல்லா இப்பயே பாருங்க புகை வருதுன்னா அந்த அளவுக்கு நல்லா வறுத்துட்டோம். இப்போ இதில் வந்து என்ன பண்ண போகிறோம், இன்ஸ்டன்ட் ரசம் அப்படிங்கிறதுனால ரசம் வந்து இந்த கரண்டிலேயே இதுக்கு வந்து ஒரு 3 கரண்டி அளவுக்கு போட்டுக்கலாம். நமக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து அப்புறமா சேர்த்துக்கலாம். இப்போக்கி ஒரு 3 கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஏன்னா தண்ணி ஊற்றுவோம் இல்லையா, அப்போ வந்து நமக்கு கரெக்டாக போயிடும். இதை தனியாக வச்சுக்குவோம். இப்போ இதில் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், வெந்தயம் 2 பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு பொரிச்சாச்சு, இதையும் சேர்த்துக்குவோம். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், ஒரு 50 கிராம் அளவுக்கு புளி, இதையுமே நல்ல வெயிலில் காய வச்சு வச்சுருக்கேன். இதையும் நம்ம வந்து என்ன பண்ணலாம், நல்லா வறுத்துக்கலாம். இதில் அந்த கோது ஓடு கல்லெல்லாம் இல்லாமல் பார்த்து எடுத்துக்கோங்க. நல்லா மொறு மொறுன்னு வறுத்துக்கணும். நல்லா வெயிலில் காய வச்சுருக்கேன், மொறு மொறுன்னு. லேசாக சூடு ஏறினா போதும். பாருங்க, இப்போ வந்து நம்ம கருவேப்பிள்ளை போட்டோம் இல்லையா, மல்லி இலையை காய வச்சு போட்டுக்குங்க. போட்டு அதையும் அதில் போடும் போது நல்லா இருக்கும் ரசம். இப்போ பாருங்க, ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம், இந்த புளி இருக்கு இல்லையா, புளியை ஃபஸ்ட்டு போடுங்க. போட்டு இந்த இதெல்லாம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்து பவுட்ரு பண்ணிடலாம்.
காஞ்ச மிளகாய் இதெல்லாம் போட்டு ஃபஸ்ட்டு பவுட்ரு பண்ணலாம். அதுக்கப்புறமா மீதி இருக்கிறதெல்லாம் போட்டு பவுட்ரு பண்ணிக்கலாம். இதை வரைக்கும் மட்டும் நம்ம ஃபஸ்ட்டு வந்து பொடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மீதி இருக்கிறதையும் பொடி பண்ணும் போது புளி நல்லா பவுட்ரு ஆயிரும். எந்த அளவுக்கு பவுட்ரு ஆயிருக்குன்னு பாருங்கள். பாருங்க, நல்லா இந்த அளவுக்கு பவுட்ரு ஆயிருக்கு. இப்போ வந்து என்ன பண்ணலாம், இது எல்லாத்தையும் சேர்த்துக்குவோம். இப்போ இதையும் எல்லாம் ஒன்றா சேர்த்துடலாம். இப்போ இதுலேயே மஞ்சள் தூளும் சேர்த்துடலாம். போட்டு இப்போ பவுட்ரு பண்ணிட்டு வந்துடுறேன். பாருங்க, நல்லா பவுட்ரு ஆயிடுச்சு. பாருங்க, இதை நல்லா ஆற வச்சு கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுக்கணும். பாருங்க, இப்போ வந்து இதில் புளி எல்லாமே சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம சேர்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா தக்காளி. நம்ம தக்காளி போட்டு ரசம் வைக்கணும்னு நினைக்கும் போது இதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலை பாருங்க, கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாம் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா என்ன பண்ணணும், இதுலேயே நம்ம வந்து எல்லா பொடியும் சேர்த்துருக்கிறதுனால உப்புலேருந்து எல்லாமே சேர்த்துருக்கோன்றனால வேறு எதுவும் சேர்க்க வேணாம். இதில் வந்து 2 ஸ்பூன் மட்டும் நீங்கள் இந்த பொடியை சேர்த்துக்குங்க, அவ்வளோதான். வேறு எதுவும் சேர்க்கணும்னு இல்லை. இதை வந்து ஆறுனதுக்கப்புறம் கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா இன்ஸ்டன்ட் ரசப்பொடி இது. அந்த சாதா ரசப்பொடிக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாதா ரசப்பொடியில் புளி சேர்க்க மாட்டோம், பூண்டு சேர்க்க மாட்டோம், அவ்வளோதான். ஆனால் இதில் வந்து இது ரெண்டுமே சேர்க்குறோம். அது ஒரு டேஸ்ட்டில் கிடைக்கும் நல்லா, இது ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இது வந்து வெறும் தக்காளி மட்டும் போட்டு நம்ம அப்படியே கரைச்சி நம்ம ரசம் வச்சிடலாம். தக்காளி கூட போடணும்னு அவசியம் இல்லை. ஒரு சில நேரம் வந்து நம்ம எங்கேயா வெளியூருக்கு போகிறோம், அந்த நேரத்தில் வந்து நம்மளால் ரசம் வைக்க முடியலன்ற நேரத்தில் இந்த பொடி இருந்ததுன்னா சுடுதண்ணியை மட்டும் ஊற்றி கலந்துட்டு இந்த ரசப்பொடியை ஒரு ஸ்பூன் போட்டு சுடுதண்ணி கலந்துட்டிங்கன்னா சூப்பு மாதிரியும் குடிச்சிக்கலாம். அதுக்கப்புறமா தொண்டைக்கு இதமாக இருக்கும். அதே நேரத்தில் நமக்கு வந்து ரசமும் ரெடி ஆயிரும். கொத்தமல்லி கருவேப்பிலை கிடைச்சா போடுங்க, இல்லைன்னா அதுவுமே வேணாம், எல்லாம் சேர்த்துருக்கோம் நம்ம. ஆனால் வீட்டில் இருக்கும் போது நீங்கள் தக்காளி இதெல்லாம் சேர்த்துக்குங்க. நீங்கள் ஹோட்டலுக்கு போனீங்கன்னா கூட கெட்டில்லாம் கிடைக்கும். அதில் சுடுதண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டு இந்த பொடியை கொஞ்சம் போட்டு சுடுதண்ணியை கலந்து அப்படியே கலக்கிட்டு மேலால் குடிச்சிங்கன்னா ரசம் தொண்டைக்கு இதமாக நல்லாயிருக்கும். இன்ஸ்டன்ட் ரசம் வீட்டில் இருக்கும் போது இப்படி வச்சுக்கோங்க. பாருங்க, இந்த ஸ்பூனில் 2 ஸ்பூன் அளவுக்கு நான் ரசப்பொடி போட்டேன். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரசம் வந்து இந்த அளவுக்கு ரெடி ஆயிருக்கு. இது வந்து ஒரு 3/4 லிட்டர் அளவுக்கு ரசம். இப்போ பாருங்கள், எண்ணெய் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். பாருங்க, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு போடுறேன், வேறு எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. காஞ்ச மிளகா 1, கருவேப்பிலை. ஸ்டவ்வை ஸ்லோவாக வச்சுட்டு இதை ஊற்றிடணும்.
பாருங்க, இந்த ரசத்துக்கு நமக்கு தேவைன்னா உப்பு எந்த அளவுக்கு வேணுமோ பார்த்துட்டு போட்டுக்குங்க. நான் உப்பு ஏற்கனவே போட்டிருக்கேன், எனக்கு கொஞ்சம் தேவைப்படுது, அதனால நான் சேர்த்துக்கிட்டேன். எப்படின்னா உங்களுக்கு நல்லா ஒரு மாதிரி நுரை கட்டி வரும் பார்த்தீங்களா, கொதிக்கிறதுக்கு முன்னாடி ஸ்டேஜ் பார்த்துட்டு எடுத்துடலாம். சூப்பராக இருக்கும் அது. இது ரொம்ப நேரம் கொதிக்கணும்லாம் அவசியம் இல்லை, எல்லாமே வறுத்து போட்டு தான் செஞ்சுருக்கோன்றதுனால உங்களுக்கு வந்து ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் கிடையாது. பாருங்கள், அப்படியே லேசாக பபிள்ஸ் வர ஆரம்பிக்குது, எடுத்து ஊற்றிடலாம். ரசம் பார்க்க எப்படி இருக்கு பாருங்க. அதாவது இந்த ரசத்தை வந்து நம்ம ட்ராவலிங் டைமில் கூட கொஞ்சம் எடுத்துகிட்டு போயிட்டோம்னா எங்கே போனாலும் நமக்கு கெட்டிலில் சுடுதண்ணியெல்லாம் நம்ம போட்டுக்கலாம். இந்த பொடியை வச்சு அப்படியே ரசம் ஊற்றி நம்ம சாப்பிட்றலாம். அந்த அளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். என்னதான் நம்ம வந்து பெரிய பெரிய ஹோட்டல் போய் நம்ம ரசம் வாங்கி சாப்பிட்டாலும் நம்ம வீட்டில் வந்து ஒரு ரசம் வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு எல்லாருமே விரும்புவாங்க. அந்த ரசப்பொடி இதுதான். இதை நீங்கள் செஞ்சு பாருங்க. இந்த இன்ஸ்டன்ட் ரசப்பொடி, இன்ஸ்டன்ட் மோர் குழம்பு, instant sambar பொடி எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. எல்லாமே நான் மெஷர்மெண்ட்டோட சொல்லியிருக்கேன். வேணுன்றவங்க பார்த்து அரைச்சிக்கோங்க, இல்லைன்றவங்க நம்ம வெப்சைட் வாட்ஸ்அப்பில் கிடைக்குது, வாங்கி சாப்பிட்டு பயன்பெறுங்க. Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.